வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுற கண்டிப்பாக நம்பிக்கையாக செய்யும் பிரார்த்தனை கண்டிப்பாக கைக்கணும். இன்றைக்கும் பதிவில் ஒரு அன்பரோட கடிதம் தான் நம்ம பார்க்க போகின்றோம். ஒரு ஸ்தா நிறுவனம் இருக்கு. அந்த நிறுவனத்தில் ஸ்தாபகர் தினம் விமர்சையாக கொண்டாடப்படும். அதைப்போல் இவ்வருடமும் மார்ச் மாதம் மூ மூன்றாம் தேதி வந்து அந்த விழா வந்து நடைபெற்றதா. என்னுடைய தங்கை அண்ணன் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இருவரும் அந்த விழாவுக்கு சென்றிருந்தனர். முக்கியமானவர்களுக்கான பகுதியில் அவர்கள் அமர்ந்திருந்தனர். விழா வந்து சிறப்பாக நடந்து கொண்டு இருக்கின்றது. எல்லாரும் என்ன செய்வாங்க, வந்திருக்கிறவங்கெல்லாம் அந்த விழாவை பார்த்துக்கிட்டு இருப்போம். திடீரென தீப்பற்றி கொண்டு எங்கும் புகை மண்டலமாக இருந்தது. ஜனங்கள் வந்து உயிர் தப்பிக்கிறதுக்காக அந்த புகை மண்டலம் பீதியில் ஜன்னல்கள் உயிர் தப்ப ஜன்னலை நோக்கி ஓடினாங்க. எல்லாரும் எப்படியாவது தப்பிச்சுக்கணும்னு அங்கே இருக்கிற விழாவில் கலந்து கொண்ட அத்தனை பேரும் ஓடுனாங்க. இதில் நானும் என் தங்கையும் அவ்வாறு ஓடி வரும்போது எங்களுடைய கைப்பை, என் தங்கையோட கைப்பை வந்து அங்கேயே நெரிச்சலில் வந்து விட்டுட்டு வந்திருக்காங்க. அதில் நூறு ரூபாவும் ஸ்ரீ அன்னையின் திருவுருவப்படமும் அந்த கைப்பையில் அவங்க வச்சுருந்தாங்க. இவங்க எல்லாம் ஓடி வர்றவங்க, இவங்க அண்ணன் தங்கை ரெண்டு பேருமே வெளியே வந்துடுறாங்க. இருவரும் வந்து வெளியே வரும்போது எந்த திசையில் போனாங்கன்னு தெரியல. ஒருவரை ஒருவர் விட்டு பிரிந்து விட்டனர். வீட்டிற்கு போன் ஃபோன் செய்த என் அண்ணன் தங்கையை காணவில்லை, என்ன செய்வது, நிறைய பேருக்கு அடிபட்டு இந்த மாதிரி ஆஸ்பத்திரியில் இருக்காங்க, நாங்கள் வந்த இடத்துல தீ பிடித்து விட்டது, நானும் தங்கையும் ஒன்றா தான் இருந்தோம், ஆனால் ஓடி வரும்போது தங்கை வந்து என் என்னை விட்டு பிரிந்து விட்டாள், அவளை எங்கேயும் தேடிக்கிட்டு இருக்கேன், வீட்டுக்கு வந்தாளா என்று அவங்க அண்ணங்காரங்க வந்து கேட்குறாங்க. என்ன செய்வது, நிறைய பேருக்கு அடிபட்டு ஆஸ்பத்திரியில் வேற இருக்கிறாங்க, எனக்கு ஒன்றுமே தெரியலன்னு சொல்லிட்டு கண்களிலிருந்து தண்ணீர் மல்க அண்ணன் வீட்டில் இருக்கும் தம் தாய் தந்தையரிடம் சொல்கிறாங்க. ஆஸ்பத்திரி பலர் வந்து இறந்து விட்டார்கள் வேற என்று பத பதத்தட்டுடன் கூறினான். அதிர்ச்சி அடைந்த அந்த அன்பரின் தாய் வந்து ஸ்ரீ அன்னையை பிரார்த்தித்தாங்க. அதை மட்டும் இல்லை, அந்த தங்கையின் அண்ணனும் அன்னையை பிரார்த்தித்தார்கள். ஸ்ரீ அன்னையை பிரார்த்தனை செஞ்சுட்டு எப்படியாவது என்னுடைய தங்கை கிடைக்க வேண்டும் என்று, மற்ற உயிர்கள் அனைவரையும் காப்பாற்ற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தார். தாயே, நீங்கள் தான் துணை, அவர்களை நீங்கள் பாதுகாத்து எங்களுக்கு தர வேண்டும் என்று வீட்லேயும் அவங்க தாய் தந்தை பிரார்த்தனை செய்கிறாங்க. மனம் வந்து நிலை கொள்ளவில்லை. அனைவர் மனசும், வீட்டில் உள்ள அந்த அன்பருடைய அனைவர் மனசும் ஸ்ரீ அன்னையை அந்த கணம் வந்து பிரார்த்தனை செய்தது.
மனம் நிலை கொள்ளவில்லை. தான் தங்கைக்கு என்ன ஆச்சு ஏதாச்சு ஒன்றும் தெரியல. அவர்களை தேடி அழைத்து வர காரில் கிளம்புனாங்க அவங்க வீட்டில் இருக்கிறவங்க. வழியெல்லாம் மனம் ஸ்ரீ அன்னையை பணிந்து பிரார்த்தித்துக்கிட்டு அவங்க வீட்டில் இருக்கிறவங்க வராங்க. என்ன ஆச்சரியம், எடி எதிரே வந்து அந்த அண்ணன் தம்பி வந்தாங்க, தங்கை வந்தாங்க இல்லையா, அவங்க தங்கை வந்து கொண்டிருந்தார். காரை நிறுத்தி அவளை அழைத்து வந்தோம். அப்போ வந்து வழியில் அவங்க அண்ணனை பார்த்து ஏற்றுக்கிட்டாங்க. காரில் ஏற சொல்லி அவங்க தாய் தந்தை அழைச்சிக்கிட்டாங்க. கொஞ்ச தூரம் வந்தோன்னா அவங்க தங்கையும் அந்த காரைக்கு எதிர்ப்புறம் வரவும் காரை நிறுத்தி தங்கையையும் அழைத்து கொள்கிறார்கள். இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். தங்கையும் அண்ணனும் ரெண்டு பேரும் போன மாதிரி வீடு வந்து சேர்ந்தார்கள். சொன்ன முதல் வார்த்தை, கடவுள் எங்களை புதுப்பித்து மறுபிறவி எடுத்து நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்திருக்கோம், பத்திரமா அழைத்து வந்து என்னை விட்டு விட்டார்கள் என்று அண்ணனும் தங்கையும் சொல்கிறாங்க. மறுநாள் விப விபத்து பற்றிய விவரம் வெளியானது. இறந்தவர்கள் வந்து நூற்றி ஐம்பது பேர் என செய்தி தரப்பட்டுள்ளது. என் தங்கையின் கைப்பையை காணாமல் போய் விட்டதல்லவா, தனக்கு பதிலாக தன் பை போனதாக அவள் கூறினாள். நான் போயிருக்க வேண்டியது இந்த விபத்தில், என்கிட்ட இருந்த பை வந்து போய்விட்டது, அந்த பையோட நிலைமை தான் எனக்கு வந்திருக்கும்னு அவங்க தங்க சொல்கிறாங்க. ஸ்ரீ அன்னையின் படம் இருப்பதால் திரும்ப கிடைக்கும் என அவங்க மனம் வந்து மட்டும் நினைச்சது. யாரிடமும் கூறவில்லை. மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்று ஒருவர் வீட்டுக்கு வந்து தன் தங்கையின் பெயரை சொல்லி அவர் இங்கு இருக்கிறாரா என்று கேட்டார். இருக்கிறாங்க, நீங்க யார் என்று அவங்க அண்ணன் கேட்குறாங்க. நான் அவங்க வந்து இந்த மாதிரி அந்த கம்பெனியில் நடந்த விழாவில் நான் பங்கேற்றவன், இந்த பை வந்து இந்த விலாசம் போட்டு இருக்கு, இது யாருடைய பை, இந்த வீட்டில் இருக்கும் யாருடைய பையாக தான் இருக்க வேண்டும் என்று அவர் சொல்றாரு. உடனே அவங்க கைப்பையை என் தங்கை வாங்கி, அப்போ வந்து உடனே அவங்க தங்கச்சி வராங்க. இது என்னுடைய பை தான், அந்த கூட்ட நெரிச்சலில் தப்பிக்க ஓடி வரும்போது கை தவறி ம அது வந்து தொலைந்து விட்டது என்று சொல்கிறான். அதில் பார்க்குறான் தங்கை வாங்கி என்ன செய்கிறான், உடனே பிரித்த போது எல்லாம் அப்படியே இருந்தது. இதெல்லாம் நடக்கும்போது என் உடல் வந்து சிலித்தது. நடக்கக்கூடிய காரியமாய் இது. நடந்த விபத்தில் நூற்றி ஐம்பது பேர் உயிர் போய்விட்டது. பொருட்கள் தொலைந்தது பற்றி விபரம் இல்லை. அவ்வளவு பயங்கரமான விபத்து. அதில் எனது தங்கையின் கைப்பை காணாமல் போய் பின்பு முன் முழுமையாக திரும்பி வருகிறது என்றால் இது ஸ்ரீ அன்னையின் ஆசிதான் காரணம் என்று அந்த அவங்க அண்ணா வந்து சொல்றாங்க. தெய்வத்தால் தவிர எங்களை காப்பாற்ற வேறு யாராலையும் கண்டிப்பாக முடியாது.
நட இதெல்லாம் தெய்வ செயல்தான். ஸ்ரீ அன்னையின் செயலுக்கு உரிய முத்திரை. இரு உயிரையும் காப்பாற்றி எங்கள் சிறு பொருளையும் வீட்டுக்கு கொண்டு வந்து தரும்படி செய்தது ஸ்ரீ அன்னையே. மனம் திறந்து நமஸ்கரிக்கிறேன், மனம் திறந்து நமஸ்கரிக்கிறேன். கோடான கோடியை நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று அந்த அன்பர் வந்து கடிதம் வடிவில் நன்றி கடிதம் எழுதி அனுப்பியிருக்காங்க. யாருக்குன்னா ஸ்ரீ கர்மயோகி ஐயாவுக்கு. அதிலிருந்து தான் இந்த பதிவை நான் படித்தேன். நிறைய பேர் வந்து அன்பர்கள் வந்து பணத்தையே நிறைய தொலைச்சிடுவாங்க. ஒரு முறை தியான கூடம் கிண்டியில நடந்ததாம். அந்த தியான கூடத்துல நாங்கெல்லாம் போயிருந்தோம். ஒரு பெண்மணி அந்த அதுவும் ஸ்ரீ அன்னையின் அன்பர் தான். அந்த கூட்டத்துல வந்து நிறைய அன்னை ஸ்ரீ அன்னையின் அன்பர்கள் வந்து தனக்கு நடந்த விஷயங்களை வந்து அற்புதங்களை வந்து அன்னையின் அருளை வந்து பகிர்ந்துப்பாங்க. அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றோம். அந்த கூட்டத்திற்கு நானும் என்னுடைய சகோதரியும் போயிருந்தோம். அப்போ எங்க கூ அந்த கூட்டத்துல வந்திருந்த ஒரு பெண்மணி எங்கள் அருகில் தான் கொஞ்சம் தள்ளி உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்களுடைய கைப்பை அந்த கூட்டத்துல மிஸ் ஆயிடுத்தோம். அவங்க கண்ணுல இருந்து தண்ணீரா வருது, அழுதாங்க. நாங்கள் விசாரிச்சதை எங்களோட என்கிட்ட இருந்த கைப்பை தொலைஞ்சிருத்துமா, பஸ்ஸுக்கு கூட பைசா இல்லை என்று சொன்னாங்க. அப்போ நாங்கள் சொன்னோம், ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் நம்பி தானே நீங்கள் இந்த கூட்டத்துக்கு வந்தீங்க, அவங்க உங்கள் கைப்பைக்கு எந்த பாதகமும் இல்லாமல் உங்ககிட்ட கிடைக்க செய்வாங்க, நீங்கள் அவங்கள பிரார்த்தனை செஞ்சுங்களான்னு சொன்னோம். அவங்க நினைவோடு தான் நான் தேடிட்டு இருந்தேன், அவங்கள நம்பி தான் நான் இந்த கூட்டத்துக்கு வந்தேன். அதனால் என்னோட பை வந்து கை பையில் பர்ஸு வச்சுருந்தாங்க, அது கிடைக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே தேடுறாங்க. நாங்களும் அவங்களுக்கு உதவியாக தேடிட்டு இருந்தோம். அவங்க உட்கார்ந்த நாங்களும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட அவங்களுக்காக பிரார்த்தனை செஞ்சுட்டே பார்க்குறோம். அவங்க உட்கார்ந்த இடத்திலேயே கொஞ்சம் தள்ளி பை பை மடியில் வச்சுருக்காங்க. அந்த அந்த நிகழ்வுகளை அவங்க தன்னறியமே பார்க்கும் பொழுது அப்படியே நழுவி கீழே விழுந்திருக்கு. அந்த கூட்டத்தில் நடக்கும்போது அப்படியே சிலவங்க வந்து தெரியாமல் அதை தள்ளி விட்டுட்டு நடந்திருக்காங்க. அது கொஞ்சம் தள்ளி இருக்கு, ஆனால் அந்த பையன் யாரும் எடுக்கலை. அப்புறம் பார்த்தாச்சு, அதை வந்து அந்த பெண்மணியிடம் நாங்கள் எடுத்து கொடுத்தோம், இதுதான் அம்மான்ட்டு. அப்போ அவங்க சொன்னாங்க, இதுதான் என்னோட கை பையன்ட்டு. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், தொலைந்த பை மறுபடியும் என்னிடம் கிடைத்து விட்டதுன்னு சொல்லிட்டு, இது ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவானோட அருள் தான் சொல்லிட்டு அவங்க வந்து அவங்க கோடான கோடி நன்றி சொன்னாங்க. எங்களுக்கும் thanks சொன்னாங்க. நாங்கள் அந்த நன்றியை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட சொல்லுங்க, அவங்க தான் வந்து உங்கள் கைப்பையை பத்திரமா கொண்டு வந்து சேர்த்ததுன்னு சொன்னோம். இந்த மாதிரி நிறைய அன்பர்கள் தொலைத்த பொருள் கிடைக்க ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் வந்து அருள்மழையை பொழிஞ்சிட்ருக்காங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவலை இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.